முருகப்பெருமான் துணை. உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமானே olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினோல் பாகம் ஆயிரத்தி அறுநூற்று பதினாறு. சுவடி வாசித்தளித்தவர் T Rajendran, M A B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. மாறுதலை கலியினில் நடத்த மாதவசியாக வந்த அரங்கனே ஆறுமுகன் என் அவதார ஞானியே அப்பனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் யானுமே ஞான அறிவுரையாசி அருளுவேன். சோபகிருது சால்திங்கள் தன்னில் தன்னிலே அரங்கனுக்கு மாதவ சக்தியை தண்டாயுதன் யான் நித்தம் பிரம்ம வேளையில். சோபகிருது வருடம் மாசி மாதம் பத்தொன்பதாம் நாள் இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. வேளைதனில் ஆற்றலாக மகாசக்தியாக அளவிலா தொடர்ந்து வழங்கி வர மாற்றமதும் அரங்கன் சக்தி வழிதான் மக்களுக்கு ஞானம் எனும் பேராற்றலாக பரவியே சடுதி சிறந்து பழுதின்றி உலகமெங்கும் ஞானவான்கள் படை தகுதி கூடி மக்களிடை தனி பெரும் கருணை வடிவாக ஆகவே உருமாறி ஆங்காங்கே அளவிலா அறம் பெருகி உலகோர் பசிப்பினி நீக்கி நீக்கியே பேருலகமெல்லாம் தயவு நிறைந்த பிரம்ம ஞானம் உணர்ந்த மக்களாக ஆகவே அன்பர்கள் மாற்றம் கண்டு அகிலத்தில் ஞானவான்கள் படை வகையாக எங்கும் பெருகி இனிதே வையகம் ஞானலோகமாகும். ஆகுமப்பா அரங்கன் தர்மத்தால் அகிலமே தர்மலோகமும் ஆகி வகையான ஞானவான்களை தேர்வு செய்கின்ற வல்லமையான அறிவு தெளிவு கூடி மிகையான மாந்தர்கள் எங்கும் நிரம்ப ஞானசபை மொழிகுவேன் இவ்வுலகம் கண்டு கண்டுமே அரங்கனால் ஞான ஆட்சி கலியுகத்தில் அரங்கேறக்கூடும். தொண்டு வழி இணைகின்ற அன்பர்களெல்லாம் தேசிகனால் ஞானிகளாக உருமாற்றப்படும். ஞான அறிவுரை ஆசிமுற்று சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மக.